மேலறை தியானம், நவம்பர் மாதம் இரண்டாம் திகதி ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் டெனிஸ் ராப்சன், மிச்சிகன், யுஎஸ்ஏ. தலைப்பு உணரப்படாத ஆசீர்வாதங்கள். வாசிக்க வேண்டிய வேத பகுதி ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் தொடங்கி இருபத்தி எட்டாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ஐம்பத்தைந்து வயதான எனது மூத்த சகோதரி எனக்கு அனுப்பிய குறிப்பு ஒன்றை பார்த்ததும் ஏதோ வித்தியாசம் இருப்பது தெரிந்தது. முதுமையில் ஏற்படும் சரீர மனவலிமை குறைவே முதலாவது காரணம் என்பதை அறிந்தேன். அவருக்கு எழுபத்தி மூன்று வயதான போது அவருக்கு ஏற்பட்ட பாரிசவாதம் காரணமாக அவர் தனியாக இருந்து தனது வேலைகளை செய்ய முடியாது என்று நாம் கவலைப்பட்டோம். அதனால் எமது தாயார் தொன்னூற்றி மூன்று வயதாயிருந்தபோது நாம் சேர்த்துவிட்ட அதே முதியோர் பராமரிப்பு நிலையத்தில் எனது சகோதரியையும் சேர்த்துவிட்டோம். நான் மனமுடைந்து அவருடைய இந்த நிலையில் ஏற்படக்கூடிய நல்லதை நான் காண உதவி செய்யும்படி கடவுளிடம் கேட்டேன். எனது சகோதரியின் பலவீன நிலையை நான் ஏற்றுக்கொள்ளவும் கடந்த காலங்களில் எமது குடும்பத்தினருக்கு தரப்பட்ட ஆசீர்வாதங்களை நினைத்து பார்க்கவும் கடவுள் வழிநடத்தினார். இப்போ எனது சகோதரி துப்புரவான இடத்தில் வசிக்கவும் போசாக்குள்ள உணவு, வைத்தியரின் கவனிப்பு, அன்பாக பராமரிக்கும் ஊழியர்கள் கவனிப்பது ஆகியவை மகிழ்ச்சியை தந்தது. எனது சகோதரியின் நிலையினால் ஏற்பட்ட கவலை கடவுள் தந்த ஆசீர்வாதங்களை மூடி போட்டது. ஆனால் அவரையும் எம்மையும் கடவுள் எவ்வளவாய் ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை நினைத்து ஆறுதல் அடைகிறேன். ஜெபம். பரலோக தகப்பனே, வாழ்வில் கஷ்டங்கள் வரும்போது நீங்கள் கூட இருந்து எல்லாவற்றையும் நன்மையாக செய்வதாக நீங்கள் தந்திருக்கும் வாக்குறுதிக்காக நன்றி. ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கஷ்டமான நேரங்களில் கடவுளின் பிரசன்னம் என்னுடன் இருந்து சமாதானமும் ஆறுதலும் தருகிறது. கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.